வணக்கம் நேர்களே, நேர்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது லிபரல் கட்சியினுடைய தலைமை போட்டியாளர்கள் ஒவ்வொரு 2 வாரத்திற்கும் ஒரு முறை தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் லீடிங்கில் தற்போது இருக்கின்ற மார்க் கர்னி தன்னுடைய வரவு செலவு கணக்குகளை வழங்கி இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதுவரை அவருக்கு ஆதரவாக 11,000 பேர் நன்கொடை வழங்கி இருக்கின்றார்கள் என்றும் மொத்தமாக 1.9 மில்லியன் கனேடிய டாலர்கள் அவருக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இது சக போட்டியாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்கின்ற அதேவேளை கடந்த பிப்ரவரி 9ஆம் திகதி வரையிலான கணக்குகள் மட்டும்தான் இந்த அறிக்கையிலே உள்ளடங்கி இருக்கின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை அவருக்கு ஓரளவுக்கு டஃப் கொடுத்து கொண்டிருந்த கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டை பொறுத்தவரையிலே அவருடைய பிரச்சார பேச்சாளர் கூறியிருக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், தங்களுக்கும் அதிகமான நிதி வந்திருக்கின்றது என்றும் தற்போது தாங்கள் மிகவும் பாசிட்டிவாக உணர்வதாகவும் வெற்றி தங்களுக்கு சாதகமாக இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இதேவேளை ஃப்ரீலாண்டை பொறுத்தவரையிலே அவர் எவ்வளவு நிதியை திரட்டி இருக்கின்றார் என்பதை அவருடைய பிரச்சார பேச்சாளர் இதுவரை வெளியிடவில்லை. இதேவேளை மூன்றாவது இடத்திலே இருக்கின்ற பிராங்க் பெய்லிஸை பொறுத்தவரையிலே நேர்களே, அவருடைய பிரச்சார பிரதிநிதியினுடைய கருத்து இவ்வாறாக இருந்திருக்கின்றது. அதாவது தாங்கள் இதுவரை 3,50,000 கனேடிய டாலர்களுக்கும் அதிகமான தொகையை நன்கொடையாக திரட்டி இருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் கடந்த வெள்ளிக்கிழமை லிபரல் கட்சிக்கு இறுதி கட்டணத்தை செலுத்தி இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ரூபி தலாவை பொறுத்தவரையிலே அவருடைய வசூல் வேட்டை எவ்வளவு என்பது இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அதேபோல கரீனா கவுல்டினுடைய பிரச்சார நிதி திரட்டல் தொடர்பான விவரங்களும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இந்த தலைமை போட்டியை பொறுத்தவரையிலே நேர்களே, இன்னும் 3 வாரங்கள் தான் மீதம் இருக்கின்றது. வருகின்ற மார்ச் மாதம் 9ஆம் தேதி கட்சி தன்னுடைய அடுத்த தலைவரை தேர்வு செய்யும். அதன் தொடர்ச்சியாக அவர் பிரதமராக நியமிக்கப்படுவார். இந்த போட்டியாளர்களை பொறுத்தவரையிலே நேர்களே, அவர்கள் என்ட்ரி ஃபீஸாக 350,000 கனேடிய டாலர்களை செலுத்த வேண்டும். இதை 2 தவணைகளிலே செலுத்தலாம். ஆகவே இரண்டாவது தவணையை செலுத்துவதற்கான இறுதி நாள் இன்று என்பது குறிப்பிடத்தக்கது. அதிகபட்சமாக நுழைவு கட்டணம் மற்றும் சில சிறப்பு செலவுகளை தவிர ஒவ்வொரு பிரச்சார குழுவும் 5 மில்லியன் கனேடிய டாலர்கள் வரை செலவுகளை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த தலைமை பிரச்சார நிதி திரட்டல் என்பது கனடாவினுடைய தேர்தல் சட்டங்களின் விதிகளின்படிதான் நடத்தப்படுகின்றது. மேலும் நிறுவனங்கள், தொழிற்சங்கங்கள் அல்லது வெளிநாட்டவர்களிடமிருந்து நன்கொடைகளை அவர்கள் ஏற்க முடியாது. இதேபோல அனைத்து போட்டியாளர்களினுடைய முதற்கட்ட நிதி திரட்டல் எண்ணிக்கைகளை கனடாவினுடைய தேர்தல் ஆணையம் அடுத்த வாரம் வெளியிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
லிபரல் கட்சியினுடைய தலைமை போட்டியை பொறுத்தவரையிலே நேயர்களே, ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த தடவை போட்டியிட்ட போது அவருக்கு 2 மில்லியனுக்கும் அதிகமான கனேடியன் டாலர்கள் ஆதரவான நன்கொடையாக வழங்கப்பட்டது. ஏறக்குறைய 10,500 தனிப்பட்ட நபர்களினுடைய நன்கொடையாக இந்த தொகை வழங்கப்பட்டிருந்தது. 60க்கும் மேற்பட்ட கேம்பெயின்கள் ஊடாக இந்த தொகை திரட்டப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட அதே அளவு தொகையை தற்போது மார்க் கர்னியும் திரட்டி இருக்கின்றார் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இதேபோல அந்த காலகட்டத்திலே, அதாவது 2012 நவம்பரிலே கடந்த தலைமை போட்டியானது ஆரம்பித்திருந்தது. தொடர்ச்சியாக ஏப்ரல் 20 2013ஆம் ஆண்டிலே அந்த போட்டி முடிவெற்றிருந்தது. அந்த காலகட்டத்திலே பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, வெறும் 9,50,000 கனேடிய டாலர்கள் மட்டும்தான் போட்டியாளர்களுக்கான செலவீன வரம்பாக இருந்தது. ஆனால் இம்முறை 5 மில்லியன் கனேடிய டாலர்கள் வரை செலவு செய்யலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே பணத்தை அள்ளி இறைத்து அவர்கள் தேர்தல் கேம்பெயினை செய்வார்களா, மிகப்பெரிய அளவிலே சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்கள் செய்யப்படுமா என்பதெல்லாம் நேர்கள் தற்போது அவதானிக்கக்கூடியதாகவே அங்கே இருக்கும். அதிகமான அளவிலே விளம்பரங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எது எப்படியோ இதுவரை வந்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் பார்த்தோமாக இருந்தால் மார்க் கர்னி முதலிடத்திலே இருக்கின்றார், முன்னிலையிலே இருக்கின்றார். பெரும்பாலும் அவர் அடுத்த பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு அதிகம் இருப்பதாகத்தான் நம்பப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் முடிவுகள் எத்தகையதாக வரப்போகின்றது என்று. தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளின் தொகுப்புடன் நேயர்கள் இணைந்திருங்கள். இப்போதைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ சேனலில் அப்லோட் ஆனவுடன் வாட்ஸ்அப் குழுவிலே வெளியாகும். அதே போல செய்திகள் நோட்டிஃபிகேஷன் பலருக்கும் வராது. ஆகவே வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது. தொடர்ந்து அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.